Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா பீட்ரூட்டை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். பீட்ரூட் வந்து நமக்கு முடிக்கு எந்த அளவுக்கு வந்து பயன்படுது அப்படின்னா அதில் உள்ள பொருட்கள் தாங்க. அதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்கள் இருக்குது, அயன் இருக்குது, அதே சமயத்தில் பொட்டாசியம் இருக்குது. இது அந்த மாதிரி வந்து நம்ம முடி வளர்ச்சிக்கு சிறந்த ஒரு காய் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கால்சியம், அப்புறம் விட்டமின் பி இருக்குது, சி இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு நம்மளுடைய கூந்தலை வந்து நல்லா ஆரோக்கியமாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இதில் உள்ள சத்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய வேர்க்கால், அதாவது முடியோட வேர்க்கால்களை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டு, அது இல்லாமல் அந்த வேர்க்கால்களோட துளைகளை வந்து நல்லா இறுக்கப்படுத்தி கொடுக்குங்க. அப்போ வந்து நமக்கு முடி வந்து கொட்டவே கொட்டாது. அதாவது வேர்க்கால்கள் இறுக்கமாகும்போது உங்களுக்கு முடி கொட்டுறது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு நின்றும். அதனால தான் பீட்ரூட்டை வந்து எல்லாத்துக்கும் எடுத்துக்கிறோம். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஹேர் டை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இது என்னன்னு தெரியும் ரிசல்ட்டு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மீடியமான சைஸ் வந்து ஒரு பீட்ரூட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அதோட ஸ்கின்னெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி ஒரு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ பாருங்க, நான் ஒரு பீட்ரூட் தான் எடுத்தேன். இது வந்து ஒரு கப்பு வர மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு. இதில் வந்து ஒரு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இது வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண தான் போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நல்லாவே உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அரைச்சிட்டு இதை ஒரு வடிகட்டுறதில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுற ஜல்லடை நீங்கள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது நல்லா ஒரு கிளாத் எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பீட்ரூட்டு ஹேர் டை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு இயற்கை, ரொம்பவே இயற்கையான ஹேர் டைன்னு சொல்லலாம். இது வந்து எந்த விதத்துலேயும் உங்களுடைய முடியை வந்து நிச்சயமாக கொட்டவே விடாது, பாதுகாப்பாக தான் வச்சுக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த பீட்ரூட் ஹேர் டையை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா அதோட ஜூஸ், அதாவது பீட்ரூட் ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு. இது மட்டும் நமக்கு போதும். இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு இது மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வச்சுட்டு எப்படி ஒரு 10 நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கெடவே கெடாது அந்த அளவுக்கு. ஏன்னா இது ஒரு காய்கறி அப்படிங்கிறனால உங்களுக்கு கெடவே கெடாது. இப்போ இது பாருங்கள், நல்லா ஒரு கப் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம எடுத்தது ஒரு கிளாஸ் வாட்டர், ஒரு கப் கிடைச்சிருச்சு. இதில் வந்து இதை நம்ம கொதிக்க வச்சு தான் எந்த பீட்ரூட் ஹேண்டையை வந்து நம்ம பண்ணுவோங்க. இப்போ இதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்லலாம், இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும். அதில் வந்து இதை அப்படியே நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து ஹீட்டை வந்து ஹையில் வச்சுருங்க, நல்லா ஸ்பீடாகவே வச்சுருங்க. ஏன்னா நம்ம லிக்விடு தான் ஊற்றிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நல்லா ஹையாக வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுருங்க.
நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கொதி வரும்போது நம்ம வந்து ஒரு 2 கிராம்பு மட்டும் நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போது கூட 2 கிராம்பை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் இந்த கிராம்பு. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் வராது. ஸோ அதுக்காக தான் நான் 2 கிராம்பை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து இஷ்டப்படலை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இதில் நம்ம சேர்க்க போகிறது ஒரே ஒரு பவுட்ரு மட்டும்தாங்க நம்ம சேர்க்கணும். அதுவும் இது நல்லா கொதி வந்த பின்னாடி நல்லா ஆறின பின்னாடி நம்ம சேர்த்தா போதும். இப்போ இந்த மாதிரி பொங்கி வந்துருச்சு. நான் 5 மினிட்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு அது அந்த டைம் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. அதை எடுத்து கீழே வச்சுட்டு ஆறின பின்னாடி அரை லெமன் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் சுட சுட அதுக்குள்ளே நீங்கள் ஊற்றிடாதீங்க. ஆறின பின்னாடி தான் ஊற்றணும். இப்போ இது கூட நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஹென்னா பவுடர் தான் எடுத்திருக்கோம், மருதாணி பவுடர். இதில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுடைய முடி லாங் ஹேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஸ்பூன் மட்டும் நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை அப்படியே நல்லா நம்ம கலக்கிட்டோம். மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 10 மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணுங்க. 10 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிரும். பீட்ரூட்டில் செய்யும்போது சுத்த பிளாக்காக வந்து எப்போவுமே ஹேர் டை நமக்கு கிடைக்காது. பிளாக்கும் ரெட்டும், அதாவது டார்க் ரெட்டும் கலந்த ஒரு ஹேர் டையாக தான் கிடைக்கும். உங்களுடைய தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு காய வச்ச பின்னாடி பார்க்கும்போது உங்களுடைய முடி வந்து நல்லாவே வந்து பிளாக்காக உங்களுக்கு இருக்கும். இதை வாரத்தில் தாராளமாக 3 வாட்டி கூட நீங்கள் போடலாங்க. சின்னதாக கூட உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டு கண்டிப்பாக வரவே வராது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவை கிடையாது. உங்களுடைய ஹேரை மட்டும் நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏதாச்சும் டிஷ்யூ பேப்பர் ஒரு கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஹேரை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 1 மணி நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா பிளாக்காக இருக்கும். அதாவது டார்க் பிளாக்காக கண்டிப்பாக இருக்காது. கொஞ்சம் பிளாக் வந்து லைட்டு பிளாக்காக தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும். உங்களுடைய கிரே ஹேர் முழுசுமே வந்து கவர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேர் டையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பரையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் ரிலேஷனுக்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.